அதாவது கேள்வி என்ன அப்படின்னா, வெள்ளி ஆண்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. அனுமதிக்கப்பட்ட வெள்ளியினுடைய அளவு என்ன? அதான் சுருக்கமான கேள்வி. அவங்க கேட்ட சுருக்கமான கேள்வி என்னென்னா அதுதான். இன்றைக்கி ஆண்கள் வந்து பிரேஸ்லெட் போடுறதை பார்க்குறோம், கழுத்தில் முரட்டு செயின் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
குழந்தையா இருந்தா தண்டெல்லாம் போடுவோம்.
ஆ
குழந்தைங்களா இருந்தா தண்டெல்லாம் போடுவோம்.
ஆமாம், ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் வந்து காலுக்கு தண்டு போட்டு விடுறதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ இதை பற்றியான மார்க்கம் சொல்லக்கூடிய நடைமுறை என்ன அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம். இயற்கையிலே வந்து ஒரு ஆணுக்கான ஆடை, ஒரு ஆணுக்கான அணிகலன் அப்படிங்கிற ஒரு யதார்த்தம் ஒன்று இருக்குது. அந்த யதார்த்தத்தில் கண்டிப்பாக கழுத்து செயினும் பிரேஸ்லெட்டும் இல்லை, சரிங்களா? ஆண்களுக்கான அணிகலன்கள் இருக்குல்ல, ஒரு ஆண் அணியக்கூடிய ஆடையிலிருந்து எல்லாமே இருக்குல்ல, அந்த ஆடையினுடைய அல்லது அணிகலன்களுடைய விஷயத்தில் எது வரல? கை செயினும் கழுத்து செயினும் கண்டிப்பாக வரல. கை செயின் என்பதும் கழுத்து செயின் என்பதும் எல்லாம் யாருக்குரியதான்? பெண்களுக்குரியதான். அவங்க கழுத்துலேயோ காதுலேயோ கைகள்லேயோ அவங்க என்ன செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் அணிந்து கொள்ள அவங்களுக்கு அனுமதி இருக்குது. ஆண்கள் அணிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால் அனுமதிக்கப்பட்ட விஷயங்களில் ஒன்று மோதிரம். மோதிரத்தை என்ன செய்யலாம், அவர் அணிந்து கொள்ளலாம். அதுவும் ஒரு மோதிரத்துக்கு தான் அனுமதி. நான் வலது கையில் ஒன்று, இடது கையில் ஒன்று, அல்லது கடைசி ரெண்டு கையில் ஒன்று போட்டுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஒரே ஒரு மோதிரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மோதிரம் தான் போட்டிருந்தாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட மோதிரங்கள் போட்டதில் ஒரே ஒரு மோதிரத்துக்கு அனுமதி. அதுவும் போட்டால் போடுங்க, போராட்டி இல்லை. எனக்கு தான் அது என்ன அடிப்படையில் போடுறாங்க தெரியுமா? தங்கம் தான் போட முடியல, வெள்ளியாவது போட்டுக்கலாமே அப்படிங்கிற அந்த அடிப்படையே தவறு தானே. முதல்ல எல்லாரும் அதுக்கு தான் போடுறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து மார்க்கம் வெள்ளியை அனுமதிச்சிருக்குன்னுலாம் போடலை. தங்கம் போட முடியலன்னு வெள்ளி போடுறான். அவனுக்கு ஒரு ஆசை இருக்குது, தங்கம் போட்டால் நல்லா இருக்குமே, முரட்டை ஒரு தங்க செயின்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அப்படி போட்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதை போட முடியல, வெள்ளியை போடுற. ஏன்பா வெள்ளி போடுற, வெள்ளி தான் அனுமதி இருக்கே அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா போடுறாங்களே தவிர வேறு எதுவுமே கிடையாது. அதனால் வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் கழுத்துலையும் கழுத்தில் செயின் போடுறதோ கையில் வந்து காப்பு போடுறதோ இதெல்லாம் ஆண்களுக்கான அனுமதியே இல்லை. பெண் அதே குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஆண் குழந்தைகளுக்கான ஆபரணங்களாகவும் இது என்னது கிடையாது, கண்டிப்பாக வந்து கால் கொலுசெல்லாம் கிடையாது. அதெல்லாம் பெண்களுக்குரியது. அப்போ அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அதெல்லாம் போடக்கூடாது. அதான் மார்க்கத்துடைய நிலைப்பாடு. இதுக்கு மேலேயும் நான் போட்டுக்குவேன், அது எனக்கு சரியாக தெரியுதுன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ணவும் முடியாது.